டாக்டர் ஸ்ரீ டி ரவிமார் மக்களவை தலைவருக்கு வணக்கம் இந்த சட்ட மசோதா நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய நம்முடைய முன்னோர்களுடைய நோக்கத்தை மறுப்பதாக அதற்கு எதிராக இருக்கிறது அது மட்டுமல்லாமல் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய புரட்சியார் அம்பேத்கர் அவர்கள் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே லேபர் மெம்பராக இருந்து இந்திய தொழிலாளி வர்க்கத்துக்கு ஈட்டித்தந்த உரிமைகள் சங்கம் சேரும் உரிமை எட்டு மணி நேர வேலை என்கின்ற உரிமை வேலை நிறுத்தம் செய்யக்கூடிய உரிமை அதுபோல பெண் தொழிலாளர்களுக்கான உரிமை இவற்றையெல்லாம் இந்த சட்ட மசோதா முற்றிலுமாக அழித்தொழிப்பதாக இருக்கிறது இதை எதிர்த்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் விவசாயிகள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து போராடி கொண்டிருக்கிறார்கள் அவர்களோடு என்னுடைய சாலிடாரிட்டியை ஒற்றுமையை இங்கே தெரிவித்து இந்த சட்ட மசோதாவுக்கு என்னுடைய எதிர்ப்பை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த மசோதாவினுடைய விதி இருபத்தி ஐந்து வேலைநிறுத்தம் செய்வதற்கான நோட்டீஸ் பதினான்கு நாட்களுக்கு முன்பாக வழங்கப்பட வேண்டும் என்று சொல்கிறது ஒரு சில நிறுவனங்களில் மட்டும்தான் இந்த விதி இருந்தது இன்றைக்கு அனைத்து தொழில் நிறுவனங்களுக்கும் இது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது அதுபோல் இந்த விதியில் இருபத்தி மூணில் ரீகன்சிலேஷன் ஆரம்பித்து விட்டாலே இந்த ஸ்ட்ரைக் செய்யும் உரிமை கிடையாது என்று சொல்லப்படுகிறது அதுவும் இந்த தொழிலாளர்களுடைய உரிமையை பறிப்பதாக இருக்கிறது இந்த உரி ஸ்ட்ரைக் செய்யும் உரிமை வழங்கப்பட்டிருப்பது போல இதில் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இனிமேல் எந்த தொழிலாளரும் வேலை நிறுத்தத்திலே ஈடுபட முடியாது என்கிற ஒரு நிலையை இந்த சட்ட மசோதா ஏற்படுத்தி இருக்கிறது அது ஒரு ரகினைஸ் ஸ்டேட் யூனியனாக ஒரு அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஐம்பத்தி ஒரு சதவீத தொழிலாளர்கள் அந்த ட்ரேட் யூனியனுடைய உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற விதி ஒட்டுமொத்தமாக அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட தொழில் தொழிற்சங்கங்களுடைய அங்கீகாரத்தையும் ரத்து செய்வதாக இருக்கிறது அது மட்டுமல்லாமல் இருபது பர்சன்ட் தொழிலாளர்கள் இருந்தாலே அவர்கள் அந்த நெகோஷியேட்டிங் கவுன்சில் என்ற அமைப்பிலே இடம்பெறலாம் என்று சொல்வதன் மூலம் தங்களுக்கு ஆதரவாக எந்தவொரு தொழிற்சங்கத்தையும் உருவாக்கி முதலாளிகள் தொழிலாளர்களுடைய உரிமைகளை பறிப்பதற்கு இது வழிவகுக்கிறது இது முற்றிலுமாக தொழிலாளர்களுடைய அனைத்து விதமான உரிமைகளையும் பறிப்பதாக இருக்கிறது அது மட்டுமல்ல தொழிலாளர்கள் தவறு செய்தால் அவர்களை வேலை நீக்கம் செய்யலாம் என்று சொல்லுகிற இந்த சட்ட மசோதா முதலாளிகள் தவறு செய்தால் அவர்களுக்கு சில அபராதம் விதிக்கிற ஒரு சிறு தண்டனை மட்டுமே என்று விதி முப்பத்தி எட்டிலே வரையறுத்திருக்கிறது இதுவும் முற்றிலுமாக இதுவரை இருக்கின்ற தொழிற்சங்க உரிமைகளுக்கு எதிரானதாகும் என்பதை நான் சுட்டி காட்டுகிறேன் அது மட்டும் லெவல் ஃபிக்ஸட் டம் எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்லி அவர்கள் தற்காலிக ஊழியர்களை அமர்த்திக் கொள்வதற்கு முதலாளிகளுக்கு இது வாய்ப்பளித்திருக்கிறது இன்றைக்கு நிரந்தர தொழிலாளர்களாக இருப்பவர்களுடைய உரிமைகள் தொழிற்சங்க உரிமைகளை பறிப்பதன் மூலமாக பறிக்கப்படுகிற அதே நேரத்தில் இனிமேல் நிரந்தரமாக எந்த ஒரு தொழில் நிறுவனத்திலும் தொழிலாளர்களே அமர்த்தப்பட மாட்டார்கள் என்கிற ஒரு நிலையை இது ஏற்படுத்தியிருக்கிறது நம்முடைய பிரதமர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆண்டுக்கு ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு நான் நிரந்தர வேலைவாய்ப்பை உருவாக்குவேன் என்று வாக்குறுதி அளித்து ஆனால் இது இனிமேல் நிரந்தர வேலைவாய்ப்பே இருக்காது தொழில் நிறுவனங்களிலே என்ற நிலையை உருவாக்கி இருப்பது அவருடைய அந்த வாக்குறுதியையே மறுப்பதாக இருக்கிறது என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் கூடுதலாக இந்த தொழிலாளர் தொகுப்புகளை உருவாக்குகிற சட்ட தொகுப்புகளை உருவாக்குகிற நேரத்தில் இதில் விடுபட்டு இருக்கிறவர்கள் டொமஸ்டிக் ஒர்க்கர்ஷ்கள் வீட்டுப் பணியாளர்கள் ஏறத்தாழ ரெண்டரை கோடி பேர் இந்தியாவில் வீட்டுப் பணியாளர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டிலும் கிடையாது மினிமம் வேஜஸ் ஆக்டிலும் அவர்கள் உள்ளடக்கப்படவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நீதிபதி வி ஆர் கிருஷ்ணர் அவர்கள் தலைமையில் இருந்த நீதிபதிகள் அமர்வு லேபர் என்பதை டிஃபைன் செய்து பல அதை விரிவாக்கம் செய்து எல்லோரையும் உள்ளடக்கக்கூடியதாக ஒரு பரிந்துரையை வழங்கியது ஆனால் இதுவரை ரெண்டரை கோடிக்கும் அதிகமாக இருக்கின்ற வீட்டு பணியாளர்கள் அந்த இந்த வரையறைக்குள்ளேயே வரவில்லை அவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமோ அவர்களுடைய நேர வேலை நேரம் என்பதோ வரையறுக்கப்படாமல் இருக்கிறது இது இந்திய இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷனுடைய தீ தீர்மானங்களுக்கும் எதிராக இருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டி அவர்களுக்கும் உரிய அங்கீகாரத்தை அளிக்க வேண்டும் அவர்களுக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டும் இதை அண்மையிலே உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் மாநில அரசுகளுடைய பொறுப்புக்கு விட்டிருக்கிறது ஒன்றிய அரசு மற்ற விஷயங்களில் மாநில அரசுடைய உரிமையிலே தலையிடுகிற ஒன்றிய அரசு டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் வீட்டுப் பணியாளர்களுடைய தொழில் பாதுகாப்பு அவர்களுடைய உரிமை என்கிற விதத்தில் தன்னுடைய பொறுப்பில் அதை எடுத்துக்கொண்டு அதற்கு உரிய விதிகளை வகுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன் வணக்கம் மணப்பெண்ணின்னம் ட தமிழ முதல் மொபைல் பத்திரிகை